Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு திருமண பொருத்தத்திற்கு உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற ராசி நட்சத்திரம் என்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு சிலர் அடிக்கடி ஜோதிடம் பார்ப்பாங்க. ஒரு ஜோதிடரை மட்டும் இல்லை, பல ஜோதிடரை அவங்க கேள்விப்படுற எல்லா ஜோதிடர்கிட்டையும் போய் அவங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, நாம வாழ்க்கையில எப்படி இருக்க போறோங்கிற ஒரு கியூரியாசிட்டி, ஒரு ஆர்வம் தான் அதுக்கு காரணம். இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, ஒரு குடும்ப ஜோதிடரையே வச்சிருப்பாங்க. எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் ஆலோசனை கேட்பாங்க. குழந்தை பிறந்ததுல இருந்து பேர் வைக்கிறது, காது குத்துறது, முடி எடுக்கிறது, ஸ்கூல் போகிறது, பூப்பு நன்னீராட்டு, திருமணம்னு எல்லா விஷயத்துக்கும் அந்த குடும்ப ஜோதிடரை ஆலோசனை கேட்காம எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. நிறைய ஜோதிடரை பார்க்க மாட்டாங்க. அந்த குடும்ப ஜோதிடரையே முழுசா நம்பி ஜாதகம் பார்த்துக்குவாங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, குழந்தை பிறக்கிறப்ப ஜாதகம் பார்க்கறதோட சரி, மற்றபடி ஜாதகத்தையே எடுக்க மாட்டாங்க. மிகப்பெரிய பிரச்சனை, ஏழரை சனி எல்லாம் நடக்கும்போது மட்டும் ஜாதகத்தை பார்ப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்களுக்கு ஜோதிடத்து மேல நம்பிக்கையே இருக்காது. ஜாதக புக்கை அவங்க தொட்டே பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா இந்த 4 பேரும், இந்த 4 டைப்ல இருக்கிற மக்களுமே ஒரு முறை கண்டிப்பா அந்த ஜாதக புக்கை எடுப்பாங்க. ஜோதிடத்தை நம்பி ஜோதிடரிடம் போவாங்க. அது எப்போனா அவங்களுடைய திருமண காலத்துலதான். ஒரு திருமணம் பண்ணணும்னா மட்டும் கண்டிப்பா எல்லாருக்கும் இந்த ஜோதிடமும் ஜோதிடரும் ஞாபகம் வந்துடும். கண்டிப்பா 100ல 95% பேர் ஜாதக பொருத்தம் பார்த்துதான் திருமணம் செய்யறாங்க. ஜோதிடத்தை நம்பாதவங்க கூட திருமணத்திற்கு thirumana porutham பார்த்துதான் திருமணம் செய்யறாங்க. முதல்ல ஒரு திருமண பொருத்தத்துக்கு எது முதல்ல பார்க்கணும்? முதல்ல பார்க்க வேண்டியது உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற ராசி நட்சத்திரம் தான். இதுதான் பேசிக். இப்போ ஒரு பையன் வீட்டாரோ ஒரு பெண் வீட்டாரோ உங்களுக்கு ஒரு ஜாதகம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது இந்த மேட்ரிமோனியல்ல ஒரு ஜாதகத்தை நீங்க செலக்ட் பண்ணணும். முதல்ல பேசிக்கா ஒரு ஃபில்டர் போடணும். அதுல நீங்க வந்து உங்களுக்கு பொருந்துற ராசி நட்சத்திரத்தை ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துக்கணும். மற்றதை அவாய்ட் பண்ணிடுவீங்க. நீங்க எல்லா ஜாதகத்தையும் எடுத்துட்டு போய் ஜோதிடர்கிட்ட காட்டி அதுல பொருத்தமுள்ள ராசி நட்சத்திரத்தை செலக்ட் பண்றதுக்கு பதிலா முதல்லயே உங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசி நட்சத்திரத்தை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாதி வேலை குறையும், உங்களுக்கும் வேலை குறையும், ஜோதிடருக்கும் வேலை குறையும், டைமும் மீதி உங்களுக்கு. நீங்களே ஒரு 10 பொருத்தம் பாக்குற ஒரு புக்கை வாங்கிட்டு அதுல 10 பொருத்தம் இருக்கான்னு பாத்துறாதீங்க. ஏன்னா 10 பொருத்தம் பாக்குறது திருமணத்துக்கு சரியான வழிமுறை கிடையாது. 10 பொருத்தம் பாக்குறது திருமண பொருத்தத்திற்கு மிகச்சரியான முறை கிடையாது. ஜாதக அனுகூல பொருத்தம் பார்க்கணும். 2 ஜாதகத்தையும் வைத்து சகலத்தையும் ஆராய்ஞ்சு அலசி பார்த்துதான் ஒரு பொருத்தத்தை பார்க்கணும்.
இது உங்களால பார்க்க முடியாது, ஒரு ஜோதிடர் தான் இதை கண்டிப்பா பார்க்க முடியும். இரண்டு ஜாதகத்தோட குணநலன், ஆயுள், வாழ்க்கை முறை, தசாபுக்தி இந்த மாதிரி சகலத்தையும் அலசி ஆராய்ஞ்சுதான் திருமண பொருத்தத்தை பார்க்கணும். அப்பதான் அவங்களுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா அமையும். நீங்க உங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் செய்யணும்னு நினைச்சிட்டா முதல்ல ஜாதக புக்கை எடுத்துட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போய் குருபலன் வந்துருச்சான்னு முதல்ல பார்ப்பீங்க. அடுத்ததா எங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ உகந்த ராசி நட்சத்திரம் என்ன, அதை குறிச்சு கொடுங்கன்னு கேட்பீங்க. அந்த ஜோதிடரும் உங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி ராசி நட்சத்திரத்தை குறிச்சு கொடுப்பார், ஒரு லிஸ்ட் கொடுப்பார். பொருந்தாத நட்சத்திரத்தையும் ஒரு லிஸ்ட் கொடுப்பார். அதை வச்சு நீங்க மேட்ரிமோனியல்ல செலக்ட் பண்ணும்போது ஒரு ஃபில்டர் வச்சு நீங்க உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துருவீங்க. அப்படி நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போகாமையே உங்களுடைய ராசிக்கு ஏற்ற ராசி என்ன, நட்சத்திரம் என்னன்னு பார்த்துக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏற்கனவே திருமணமானவங்க நமக்கு பொருத்தமான நட்சத்திரத்துல தான் நாம திருமணம் பண்ணியிருக்கோமாங்கிறத செக் பண்ணவும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். simma ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசி நட்சத்திரங்களை இப்ப பார்க்கலாம். simma ராசி ஒரு அதிகாரத்தை கொண்ட ஆளுமையுடைய ஒரு ராசி. இதனுடைய அதிபதி சூரியன். அதனால இது ஒரு தனித்துவமான ராசிங்கிறதுனால இந்த ராசிக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது அந்த ராசிக்கு தகுந்தாற் போல பார்த்து பொருத்தம் சேர்த்துறது தான் நல்லது. சூரியன் உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் ஒளியை கொடுத்து அவர்களை வாழ வைக்கிற ஒரு கிரகம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களும் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டுபவர்களாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க. அதனால அவர்களுடைய பண்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ராசி நட்சத்திரத்தை இணைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். simma ராசிக்கு உகந்த ராசி நட்சத்திரம் முதல்ல தனுசு ராசி. தனுசு ராசியில வர மூலம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், பூராடம் 1 2 3 4 பாதங்களும், உத்திராடம் 1ஆம் பாதமும் simma ராசிக்கு மிக பொருத்தமான ராசி நட்சத்திரங்களா அமையும். அடுத்ததா மேச ராசி. மேச ராசியில வர அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி 1 2 3 4 பாதங்களும், பரணி 1 2 3 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மட்டுமே simma ராசிக்கு பொருத்தமுள்ள ராசி நட்சத்திரங்கள். அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதமும், அனுசம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும் simma ராசிக்கு மிக பொருத்தமான ராசி நட்சத்திரங்களா அமையும். அடுத்ததா கடகராசி. கடகராசியில வர புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதமும், பூசம் 1 2 3 4 பாதங்களும், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்களும், simma rasiக்கு மிக பொருத்தமான ராசி நட்சத்திரங்களா இருக்கும். இந்த ராசி நட்சத்திரங்களை நீங்க முதல் சாய்ஸா வச்சுக்கோங்க. அடுத்தது இரண்டாவது சாய்ஸாவும் சில ராசி நட்சத்திரங்கள் இருக்கு. இரண்டாவது சாய்ஸ்ல கன்னி ராசியும் அதுல இருக்கிற நட்சத்திரமான உத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் 1, 2, 3, 4 பாதங்களும், சித்திரை 1, 2 பாதங்களும் பொருத்தமான ராசி நட்சத்திரங்களா இருக்கும். அடுத்ததா மிதுன ராசியில வர மிருகசீரிடம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்துல வர 1, 2, 3, 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்துல வர 1, 2, 3 பாதங்கள் மட்டும் இருக்கும். இந்த ராசி நட்சத்திரங்களும் simma rasiக்கு பொருத்தமான ராசி நட்சத்திரங்களா இருக்கு. அடுத்ததா துலாம் ராசி. துலாம் ராசியில வர சித்திரை 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களும் simma rasiக்கு பொருத்தமான நட்சத்திரங்களா இருக்கு. அடுத்ததா கும்பராசி. கும்பராசியில வர அவிட்டம் 3, 4 பாதங்களும், சதயம் 1, 2, 3, 4 பாதமும், பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதமும் simma rasiக்கு மிக பொருத்தமான ராசி நட்சத்திரம். அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசியில வர கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்களும், மிருகசீரிடம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதங்களும் simma rasiக்கு பொருத்தமான நட்சத்திரங்களா இருக்கு. இந்த ராசி நட்சத்திரங்களை நீங்க செகண்ட் சாய்ஸா சூஸ் பண்ணிக்கலாம். simma rasiக்கு சஷ்டாஷ்டக ராசி 2 இருக்கும். அந்த ராசி வந்து மகரமும் மீனமும். இதை வந்து simma rasiக்கு பொறுத்துறது அவ்வளவு நல்லது இல்லை. இதனால சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகர ராசியில வர உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் 1, 2 பாதங்களையும் அவாய்ட் பண்றது நல்லது. அதே மாதிரி மீனம் நட்சத்திரத்துல வர பூரட்டாதி 4ஆம் பாதத்தையும், உத்திரட்டாதி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தையும், ரேவதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களையும் அவாய்ட் பண்றது நல்லது. இது வந்து சஷ்டாஷ்டக ராசியா வருது. ஒரு சில நேரத்துல சில விதி விலக்குகளுக்கு உட்பட்டு மீன ராசியும் simma ராசியும் பொருத்தலாம். ஏன்னா மீன ராசியோட அதிபதி குருவும் simma ராசியோட அதிபதி சூரியனும் நண்பர்களா இருக்கிறதுனால மற்ற அம்சங்கள் மிக சிறப்பாக இருக்கும் பட்சத்துல மீன ராசியும் simma ராசியும் பொருத்தலாம். இந்த மாதிரி நீங்க முதல்ல ராசி நட்சத்திரத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி நீங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க ஜோதிடர்கிட்ட போகும்போது உங்களுக்கு நேரமும் பணமும் விரயமாகிறது தவிர்க்கப்படும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.